இப்போ யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே ரொம்ப ட்ரெண்டிங்காக ஒரு வீடியோ வந்து போயிட்டுருக்கு. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குஷ்பு மேம் வந்து யூஸ் பண்ணக்கூடிய அந்த கேரட் ஆயில் வீடியோ இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. சரி ஓகே, நமக்கு ஒரு க்யூரியாசிட்டி வந்து இருக்குல்ல, நம்மளும் ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது ஓல்டு டிப்புன்னு வந்து சொல்லலாம். நம்ம வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்காக ஒரு டிப்ஸ் வருது அப்படின்னா அதை வந்து அந்த ட்ரெண்டிங் டைமில் மட்டும் யூஸ் பண்ணுவோம், அப்புறம் வந்து மறந்துடுவோம். அடுத்து என்ன ட்ரெண்டிங்கில் வருதோ அதை வந்து யூஸ் பண்ணுவோம். அதனால தான் நமக்கு வந்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணி எந்த ரிசல்ட்டுமே வந்து கிடைக்கிறதில்ல. ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணால் தான் அதோட ரிசல்ட் என்னென்னு நமக்கு வந்து தெரியும். போன வருஷம் ஃபுல்லாக சர்மிகா மேமோட வீடியோ வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லோரும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குஷ்பு மேமோட வீடியோ வந்து ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. எல்லாமே வந்து ஓகே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ யூஸ் பண்ணால் ரிசல்ட் கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்தாவது வந்து கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது தான் அதோட ஒரிஜினல் ரிசல்ட் வந்து என்னென்னு தெரியும். அந்த மாதிரி தான் இந்த டிப் வந்து ரொம்ப பழசான டிப் தான், மறுபடியும் புதுசாக வந்திருக்கு. சரி ஓகே, நம்மளும் ட்ரை பண்ணலாம். அது வேறு ஒன்றும் இல்லைங்க, கேரட் இருக்கு இல்லையா, கேரட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு துருவிக்கோங்க. அப்புறம் கோகோனட் ஆயில் இருக்கு இல்லையா, கேரட்டில் எவ்வளோ எண்ணெய் வேணுமோ அந்தளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணி கொஞ்சம் நல்லா அடிக்கனமான ப பாத்திரத்தில் கேரட்டையும் எண்ணெயும் விட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. நல்லா கொதித்து கேரட்டில் இருக்கக்கூடிய அந்த கலர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் வந்து இழுத்துக்கும். அப்படியே அந்த எண்ணெயோட கலரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப கிளாஸியாக ரொம்ப பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக வந்து இருக்கும். இது நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக ஆறுனதுக்கப்புறமா ஒரு வடிகட்டி போட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா மஸ்ட்டு வந்து நல்லா ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிலி ஸ்கின் இதெல்லாம் வந்து போட்டேன் அப்படின்னா அப்படியே மூஞ்சில் வந்து அப்படியே வந்து பிம்பிள்ஸாக வந்து எந்திரிச்சு வந்துடுது. ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா, இப்போ குளிக்க போகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்மளும் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கை கால் கழுத்தெல்லாம் மூஞ்சிலெல்லாம் அப்ளை பண்ணி நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து குளிக்கலாங்க. இதை வந்து யூஸ் பண்ணுறதுனால க கருப்பாக இருக்கிறவங்களாம் வெள்ளையாயிருவாங்க அப்படின்னா சத்தியமாக வந்து கிடையாது. நம்ம ஃபேஸ் வந்து ஒரு ஒரு கிளாஸியாக ஒரு மாதிரி இந்த க்ளோ கிடைக்கும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிடைக்குமே தவிர்த்து இதை போட்டோடனே வந்து கலர் வந்து இம்ப்ரூவ் ஆகுமானலாம் நான் வந்து சத்தியமாக வந்து இல்லைன்னு தான் வந்து சொல்லுவேன். இது கூட நீங்கள் வந்து விட்டமின் இ ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வீடியோவில் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, பட் நான் வந்து யூஸ் பண்ணல. ஏன்னா எனக்கு வந்து விட்டமின் இ ஆயில் வந்து செட் ஆகாது. ஸோ நான் யூஸ் பண்ணல. நீங்கள் வந்து க்ரீம் மாதிரி வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஆலோவேரா ஜெல் கூட ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த எண்ணெயை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் வந்து ஒரு க்ரீம் மாதிரியும் கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து ரெடி பண்ணி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய கொஞ்சம் இயற்கையான ஐட்டம் அப்படின்றனால இதை நம்ம தாராளமாக வந்து வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு மாதம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது இதோட உண்மையான ரிசல்ட் வந்து நமக்கு என்னன்றது வந்து தெரியும். நான் மோஸ்ட்லி இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா கை காலுக்கு குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் லைட்டாக வந்து எடுத்து அப்ளை பண்ணிக்குவேன். அதே மாதிரி குளிக்க போகிறதுக்கு முன்னாடி லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறம் குளிச்சிடுவேன். ஏன்னா அப்படி விடும்போது பிம்பிள்ஸ் வந்து வந்துடுது. ஸோ ஆயிலி ஸ்கின்னாக இருக்கீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேஸில் வந்து போட்டுட்ருக்காதீங்க.